ஹாய் மக்களே, வணக்கம். உங்கள் அன்புடன் கிருஷ்ணா. இன்றைக்கு நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் என்றால், வடமாகாண ஆர்டிஏனுடைய தலைவர் மற்றும் நகரசபை தலைவர், பிரதேச செயலாளர், பருத்தித்துறை பிரதேச செயலாளர், கிராம உத்தியோகத்தர், வல்வெட்டித்துறை கிராம உத்தியோகத்தர்கள் ஆல்ரெடி தொடக்கம் நெடியாடு மோர் மடங்கான வரையிலான கிராம உத்தியோகத்தர் மக்கள் சுமூகமாக கலந்து கொண்ட ஒரு சந்திப்பு. அந்த சந்திப்பு என்னத்துக்காக கதைக்கப்பட்டதுன்னு சொன்னால், அந்த ஆடியை வந்து வீதி அபிவிருத்தி செய்ய வேண்டி இருக்கின்றது. அந்த வீதி அபிவிருத்தி செய்கின்ற பொழுது 6 மீட்டர் அளவில் அந்த ரோடு அகலிக்க வேண்டிய தேவை இருக்குது. அந்த அகலிப்பின் போது மக்களுடைய சுவர், வீடு, கடைகள், தெரு வாசல்கள் வருகின்றது. அதை அகற்றுவதற்கான ஒரு கூட்டம் தான் நடைபெற்றிருந்தது. அதை அகற்றும் பொழுது அகற்றி போட்டு அந்த ஆடியே அதை கட்டித்தரும். அந்த சுவர் என்று சொன்னால் சுவர் கட்டித்தரும். மேலதிகமான பில்டிங்களுக்கான கதையெல்லாம் அவைகளோட தொடர்ந்து கதைக்கணும். அவைகள் நெருக்கமான ஆயிலும் இக்கட்டான இடைஞ்சலான வீட்டு உரிமையாளருடன் நேரடியாக வந்து கதைக்கிறதுக்கான தீர்மானங்கள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. மிகவும் சுமூகமாக தான் இது நடந்திருக்கிறது. இந்த வீதி அபிவிருத்தி என்றது இந்த வெள்ளெடுத்துறை இந்த போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற அனைவற்றின் பாதுகாப்பும் இதில் தங்கி இருக்கின்றது. அதாவது வைத்தியசாலையில் போகிற இதுகள் இருக்கின்றது, கோயில்கள் இருக்கின்றது, பாடசாலைகள் எல்லாம் இருக்கின்றது. ஆகவே இந்த வீதியை ஒரு முழு பாதுகாப்புடன் அமைச்சு தர்றதுக்கான இந்த கூட்டம் தான் இன்றைக்கு நடைபெற்றிருந்தது. அந்த கூட்டத்தை தான் வாங்க போய் பார்ப்போம். அதுக்கு என்னன்னு சொன்னால், நீங்கள் பயப்படாமல் இந்த வீதிகளில் உள்ள காணி உரிமையாளர்கள் அந்த வீதியில் இடங்களை விட்டு கொடுப்பது தான் சால சிறந்தது. உங்களோட காணிக்கு எந்தவித பெறுமதி இழப்பும் வராது. ஏனெனில் இப்போ உங்களோட ஒரு காணி ஒரு பரப்பு காணி இருக்குது என்று சொன்னால், அது இன்றைக்கு 1 கோடி 2 கோடி போகும் என்று சொன்னால், உங்களை ஒரு காப்பரப்பு காணி அதில் இழக்கப்பட்டாலும் அந்த காணி சில நேரங்களில் அது 3 கோடி 4 கோடி பெறுமதி ஆகக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த சம்பவத்தில் இருக்குது. அதனால் நீங்கள் பயப்படாமல் இந்த சிறுவர்களுக்கு, இந்த பாடசாலை செல்கிற சிறுவர்களுக்கு, வைத்தியசாலையில் செல்கிற கர்ப்பிணி தாய்மார்களுக்கெல்லாம் சுமூகமாக செல்வதற்கான இடவசதியை விட்டு கொடுப்பதில் உங்களுக்கு எந்தவித தயக்கமும் தேவையில்லை என்று கூறிக்கொண்டு காணொலிக்கு உள்ளே போவோம். வாங்கோ போய் பார்ப்போம். அந்த மீட்டிங்கில் என்னென்ன பேசப்பட்டது என்பதை பார்ப்போம். வாங்கோ.
வார அந்த மாற்றங்கள் வந்துட்டு பெரிய மாற்றமாக இருக்கும். இப்போ நீங்கள் கொடுக்கறத விட வார மாற்றம் பெருசாக இருக்கும். ஸோ நாங்கள் இதை ஒரு பரந்த அளவில் தான் நாங்கள் சிந்திக்கணும். பரந்த அளவில் சிந்திக்கணும். ஏன்னு சொன்னால் இதுக்குள்ள நான் வந்து சில பழைய பில்டிங்கள் கிடக்கு. பழைய பில்டிங்கள்லாம் நான் நம்ப ஆட்கள் என்ன சில மேடை நாங்கள் இல்லையோ வென்றாலும் இருக்கிறாங்களோ எனக்கு தெரியாது. அப்படியான பில்டிங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சில விட ஓனர் கூட இந்த வீடுகளில் இல்லாமல் இருப்பாங்க. அப்போ அதில் இருக்கிறார்கள், அவங்கள கதைச்சு கன்வின்ஸ் பண்ணியாவது ஏதாவது ஒரு நிலைக்குள்ள இன்றைக்கு நீங்கள் ஒரு தீர்மானம் எங்களுக்கு தரணும். நாங்கள் எந்த அப்படிதான் போகணும்னா நாங்கள் அதை மேலிடங்களுக்கு கொண்டு வேண்டாம். இப்போ டிசைன் ஸ்டேஜுக்கு நாங்கள் போயிட்டோம். ரோட் செய்ய போகிறோம், ரோட் செய்ய போகிறோம். இந்த ரோட்டை செய்து முடிக்க முனைப்புகளுக்குரிய எல்லா இடங்களும் ஹைவேஸ் மினிஸ்ட்ரி, எங்களோட அமைச்சர்லேருந்து ஆர்டிஏலேருந்து முழு பேரும், அதோடு சேர்த்து எங்களோட செயலாளர், எங்களை கவர்னர், முக்கியமாக எங்களை ஒன்றரை கவர்னர் இருந்து எல்லாரும், எங்களோட ஜிஏ ஜெஃப்னாலேருந்து எல்லாரும் இந்த வேலை செய்யணும்னு முனைப்பில் இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு ஒரு தீர்மானத்தை தரணும். நான் மக்களோட நான் முரண்படுறதில்லை. ஆனால் அதுக்காண்டி மக்கள் போராட்டம் நடத்தல நான் வந்து கதைக்கிறது இல்லை. போராட்டங்களை மனதில் எடுத்துக்கொண்டு நான் வந்து சில காரியங்கள் செய்து கொண்டு போகிறேன். ஏன்னா கதைக்கிறதுல அது ஒரு வாக்குவாதத்தை தான் ஏற்படுத்துமே ஒழிய நாங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்து கொண்டு போகணும். நீங்கள் அந்த போராட்டம் நடக்கல நான் உள்ளுக்கே பார்த்து கொண்டிருந்தேன். நான் அந்த நிலைப்பாட்டில் ஒவ்வொருத்தரும் கேட்க கேள்விக்கு ஆன்சர் பண்ணி விடணும். அதனால இந்த ரோட் முக்கியமான ரோட்டுன்றது நான் முன்வைக்கிறதுக்கும் காரணமாக இருந்ததும் அந்த ஒரு போராட்டம் தான். ஆனால் நீங்கள் போராட்டம் இருந்தோ இல்லையோ அந்த பிள்ளையார் கோயிலுக்கும் பெரிய பிள்ளையார் கோயிலுக்கும் இந்த அம்மன் கோயிலுக்கும் இடைப்பட்ட பகுதிகளை பற்றி தான் இப்போ நாங்கள் கதைக்கிறோம். ஏன்னா நிறைய இடங்கள்ல நேரமாக இருக்குது, சில இடங்கள்ல 9.6 கூட இருக்குது. அந்த இடங்கள்ல எங்களுக்கு பெரிய பிரச்சனை ஒன்றும் இருக்க போகிறது இல்லை. இல்லை, நான் மற்ற பிரச்சனை கிடைக்க வரையில சில நேரங்கள் உள்ள குறைந்தவங்க கூட இருப்பாங்க. கடலுக்கு அங்கால பக்கம் கட்டியிருக்கிற டெம்பரரியாக கட்டியிருக்கிற ஷெல்டர்கள், பில்டிங்கள் சம்பந்தமாகவும் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டி வரும். ஆனால் அது எந்த விதத்திலையும் ஃபோர்ஸ் பண்ணி எந்த தீர்மானமும் எடுக்கப்படாது. இது ஒன்லி டிஸ்கஷன், ஒரு கலந்துரையாடலில் மட்டும்தான் தீர்மானங்கள் எடுக்கப்படும். மக்களுக்கு எந்த விதமான பிரச்சனையோ அசௌகரியங்களோ வராதபடி இந்த ப்ராஜெக்டை வெற்றிகரமாக கொண்டு போகணும் என்றதுதான் எங்களோட முழு நோக்கம். உங்களை எந்த விதத்திலையும் உங்களை ஏண்டா ஏற்கனவே நீங்கள் இந்த பாதை நிமித்தம் மிக வேதனைப்பட்டுக்கிறீங்க, மிக கஷ்டப்பட்டுருக்காங்கள, இன்னும் உங்களை நெருக்கலுக்கு உண்டாகி நிறைய பிரச்சனைகளை கொண்டு வரக்கு நாங்கள் விரும்புகிறோம்.
காய்ச்ச அந்த கடலோட சேர்ந்ததை வந்து நான் நினைக்கிறேன் அதில் ஒருத்தர் நீங்கள் வந்திருக்க மாட்டீங்க. அதை பற்றி நான் கதைக்க விரும்பல. இக்கம் சப்போட்டை சுப்பர் மடம் எங்களுடைய அந்த ஏரியால கூடுதலாக கடலோட வாரது. இங்கே உங்களுக்கு நீங்கள் ரெண்டு பக்கமுமே வேற பகுதியாக செய்யணும். ஐயா சொன்னதுல முக்கியமான ஒரு விஷயம் செய்கிறதில்ல. உண்மையிலேயே வந்து ரோட்டுன்ற ஸ்டாண்டர்டுக்குரிய அகலத்தில் செய்கிறேன்னு சொன்னால் அதுக்குரிய காசு இருக்குது அவை. ஆனால் நீங்கள் அதை குறைச்சி செய்யணும்னு சொல்லி நீங்கள் முன்னுக்கு வந்து அதில் பிரச்சனை பண்ணுவீங்களா இருந்தால் அவைக்கு சந்தோஷமா இருக்கும், காசு மிச்சம். அவ நாங்கள் போடேக்க சரியான ஸ்டாண்டர்டில் போடணும்ன்றது நான் உங்கள் சார்பாக நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஆனால் சிலருக்கு ஒரு பிசுவு இருக்குது, நான் இல்லைன்னு நான் சொல்லலை. உண்மையில அரைப்பரப்பு ஒரு வரப்புல இருக்கிறவர் வந்து இன்னும் ஒரு ரோட்டத்துக்கு காணியை கொடுத்து காணி அதில் பிரச்சனை இருக்குது. அதை நான் இல்லைன்னு நான் சொல்லல. அது உங்களுக்கு மட்டும் இல்லை, ஏற்கனவே நடந்த ப்ராஜெக்டுகள் அப்படி இருக்குது. ஆனால் சில தியாகங்களை நீங்கள் செய்யத்தான் வேணும் சிலர். இப்போ ஆகவே இதில் நினைக்கிறேன், நீங்கள் கதைக்கிற நேரம் நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களோட கதையில கருத்துக்களை ஆலோசனைகளை நீங்கள் கதைக்கணும்.
12 மீட்டருக்கு அங்கால இருந்தால் நீங்கள் டபுள் ஸ்டோரிக்கு போகலாம். அது நோ காம்பன்சேஷன் அக்செப்ட் இல்லை. அதுக்கு மேலே நீங்கள் போகணும் வேண்டாம், மூன்று மாடிக்கு மேலே போகணும்னு சொன்னால்
இல்ல, நான் கேட்கிறது அட்லீஸ்ட் ஒரு 12.5 மீட்டர் உள்ள
12 மீட்டருக்கு
ஓ, அங்கால கட்டலாம்.
அங்கால நீங்க வந்துட்டு 2 ஸ்டோரி கட்டலாம்.
ஆஹா.
அது ப்ரோ அங்க. ஆனா நோ கம்பன்சேஷன் ஆக்ட்னு சொன்னா நீங்க உண்மையா எங்களை 15 மீட்டர் தான் நாங்க எங்களுக்குரிய ரிசர்வேஷனுக்கு பில்டிங் கட்டக்கூடிய ஏரியாவாக இருந்தாலும் நீங்க எனி டைம் நாங்கள் ஒரு டெவலப்மெண்ட் செய்யக்குள்ள நீங்க அதுக்குரிய இடத்துல உங்களோட கோஸ்ட்ல அந்த நீங்க கட்டுற வீடோ வாசலோ எதா இருந்தாலும் உடனே எங்களுக்கு உங்களோட கோஸ்ட்ல தரணும். எந்த விதமான கம்பன்சேஷனும் உங்களுக்கு பே பண்ணப்படணும்.
அதுல ஒரு பாசிபிலிட்டி இல்லை, அது தராது எனக்கு இப்போ.
இதுதான் அந்த இல்லை இல்லை, அது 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 பொதுவான அது அதான் ரூல்ஸ்.
ஆ,
பொதுவான ரூல்ஸ் வந்து எனக்கு
அது இலங்கை முழுவதுக்கும் ஒரு ரோல் தனி
இல்லை, இப்போ அப்ளை நான் ஒரு அப்ளிகேஷன் தந்தா நீங்கள் அதை ரிஜெக்ட் பண்ணுவீங்களோ இல்லையோ, அதை நான் கேட்குறது.
இல்லை
என்னுடைய வீடு 14.5 தள்ளி இருக்கு.
உங்களை நாங்கள் அட்வைஸ் பண்ணுவோம். இப்படி அதாவது இப்போ முனிசிபல் கவுன்சில் ஏரியாவுக்குள்ள இருந்தால் உங்களை இருக்கா தெரியும் நாங்கள் சொல்லுவோம். அதுக்குள்ளே இருக்கிற இதுல யூடிஏ தான் பொறுப்படுத்துகிறாங்க. அவங்க 15 மீட்டர் விட்டு குறைய வாரதுக்கு அவங்க அக்செப்ட் பண்ணுறாங்களா, நாங்கள் போட்டாலும் அவங்க அக்செப்ட் பண்ணுறாங்களா. இது வந்து நாங்கள் மேலிடத்துல காய்ச்சி
அதை திருப்பி இருக்கா நீங்கள் கதைச்சு அதை
நான் மேலிடத்துல கதைச்சிருக்க வேண்டாம். அது முனிசிபல் கவுன்சில் ஏரியாவுக்கு மட்டும் நான் கதைச்சிருக்கிறேன். அவங்க சொல்லியிருக்கிறேன், ஜப்னாவில் உள்ள அந்த லேண்ட் லிமிடேஷனுக்குள்ள நீங்க 15 மீட்டரை கொண்டு போய்க்குள்ள வர பிரச்சனைகளை நான் கொடுத்துருக்கிறேன்.
இது அர்பன் கவுன்சில்
அவங்க இப்ப அண்டர் டிஸ்கஷன்ல இருக்கு. முனிசிபல் ஏரியா தவிர்த்த மற்ற இடங்கள்ல வந்துட்டு எங்கட வந்துட்டு நோ கம்பன்சேஷன் ஆக்டை நாங்கள் செய்யறோம். நீங்க 15 மீட்டருக்கு அங்கால செய்யறோம்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. 10 மீட்டருக்கு அங்கால ஒரு ஸ்டோரி செய்யறோம்னா எங்களோட ஒரு ஆக்ட் ஒன்றை நீங்க சைன் பண்ணணும். அது பிறகு நீங்க 12 மீட்டருக்கு அங்கால டபுள் ஸ்டோரி செய்யறோம்னா எங்களுக்கு ஒரு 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 அக்ரிமெண்ட் ஒன்று சைன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இந்த விஷயங்கள் நீங்க செய்யணும்.
எக்ரிமெண்ட்.
தலைவர் கதைச்சது. அப்போ கவர்மெண்ட் டைம் காசு இல்லாதபடியால் எங்களுக்கு பார்ட் பார்ட்டாக தான் வந்து அதில் தான் நாங்கள் இப்போ ஒரு நான் நினைக்கிறேன் கொண்டு ஒரு 3 நான் நினைக்கிறேன் அந்த ஆல்ரெடி மட்டும் செய்திருக்கிறோம் ஒரு 2.6 கிலோமீட்டர். இதால் எங்களுக்கு என்ன ஒரு வந்து சந்தி வீதியிலேருந்து ஒரு 1.3 கிலோமீட்டர், இந்தியாவில் ஒரு 9 ஆல் டுகெதர் 11 கிலோமீட்டர் எங்களுக்கு செய்ய கிடக்க. என்னென்னு சொன்னால் இதில் வெரி டிஃபிகல்ட் ஏரியா வந்து இனி செய்ய போகிற ஏரியா தான் நிறைய கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய இடம். உண்மையாக வந்து எங்களுக்கு தெரியும், யுத்தத்துக்கு பிற்பாடு நிறைய அழிவுகள் இதுகள் ஏற்பட்டு மக்களுக்கும் கூடுதலான துயரங்கள் இருக்குது. என்னென்னா வந்து நாங்கள் ஒரு ரோட்டு இவ்வளோ பெரிய இந்த காலத்துக்கு போகிற ரோட்டுலேயே நீ செய்தால் நீ எத்தனை வருஷத்துக்கு பிறகு வருவோன்றதும் எங்களுக்கும் சொல்ல இயலாது. நான் நினைக்கிறேன் இப்போ செய்தால் மேபி என்னது ஒரு 50 வருஷத்துக்கு பிறகு தான் நாங்கள் அதை பற்றி யோசிக்கலாம். என்றால் அதில் வந்து வல்லட்டுத்துறை டெவலப்மெண்ட் எப்படி இருக்கும், அடுத்த பாப்புலேஷன் எப்படி கூடும் என்றதை வந்து நாங்கள் இப்போ உள்ள சுச்சுவேஷனை வச்சுக்கொண்டு நாங்கள் செய்தோம்னா இன்னொரு 10 இயர்ஸில் இதை விட டிஃபிகல்ட்டான ஒரு நிலைமைக்குள்ள நாங்கள் வந்து சேருவோம். அப்போ நாங்கள் எங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் முன்னுக்கும் நாங்கள் பார்க்க வேண்டி இருக்குது. என்னென்னு சொன்னால் அட்லீஸ்ட் என்னது 10 to 15 years வந்து நாங்கள் செய்யக்கூடியதை எளியாக செய்துட்டோம்னா உங்களுக்கு அதால் வர்ற கஷ்டங்கள் துன்பங்கள் குறைவாக இருக்கும். ஆனால் இப்போ உங்களுக்கு சில பிரச்சனைகள் கட்டாயம் இருக்கும். என்றால் எங்களுக்கு தெரியும் வீதியோரம் உள்ள காணிகள்ட பெருமை. உண்மையாக வந்து சில முன்காணி ஃபுல்லாக போனால் அடுத்த காணிக்கு அப்படியான நிலப்பாடுகள் சில இடங்கள் எனக்கு தெரியும் ஒரு ஏரியா. அப்போ என்னென்று சொன்னால் எங்களுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முதல் எங்களுக்கு ரோட் அகலம், அதாவது கரிவேன்ற கார் போடுற சேவை வந்து 6.2ஆக இருந்தது. இப்போ வந்து என்ன ஆக்சிடென்ட்கள் வாகனங்கள வளர்ச்சியோடு அது டெக்னிக்கல் இதுவோட வந்து இப்போ ஸ்பீட் ரோடுன்ற ஸ்பீடை நாங்கள் கூட்ட வேணும். சில இடத்துல பார்த்தீங்கன்னா வளைவுகள் கூட இருந்தால் நாங்கள் ஸ்பீடாக போகலாம். இப்போ எங்கட ரோட் எங்கட ஆர்டிஏ ரோட்டில் வந்து எங்கட மினிமம் வாகனம் போகிற வேகம் வந்து கிட்டத்தட்ட ட்ரக்குகளை விட வாகனம் வண்டிகளில் டவுன் ஏரியாவுக்குள்ளே 50, வெளியால் ஏரியாவில் மேக்ஸிமம் 80 போகலாம். ஆனால் நாங்கள் எங்கடையாக நீங்கள் பார்த்து நிறைய ஆக்சிடென்ட் வர்றது உண்மையாக வந்து 80 90 100ல் போயிருக்கல. ஏன்னால் நிறைய ரோடுகள் எங்களுக்கு ஓரளவு ஒரு சீராக தான் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இதுக்குள்ளே வரைக்கும் என்னன்னு சொன்னால் 6.6 எடுக்கிறது நோக்கம் என்னன்னு சொன்னால் உங்களை வந்து வாகனங்கள அகலங்கள் இதுகள் அடுத்த சில இன்னொரு வாகனத்தை இன்னொரு மோட்டர் ஓவர்டேக் பண்ண வேணும். இப்போ அடுத்த லைனில் போய்க்கல இங்கேருந்து வார வாகனத்தை ஆக்சிடென்ட் பண்ணிட்டு ஹெட் ஆன் போட சொல்றது அப்படியான ஆக்சிடென்ட்கள் கூட. அப்போ நாங்கள் அதுக்குரிய அந்த கொஞ்சம் அகலத்தையும் கூட்ட வேண்டி கிடக்கு. அடுத்த டவுன் ஏரியா பொறுத்தவரையில் வந்து எங்களுக்கு ஹார்ட் ஷோல்டர்னு சொல்கிறது அதை கார்பெட்லேயே 6.6க்கு வெளியால் நாங்கள் செய்தால் கொஞ்சம் சேஃப்டி வைஸாக எங்களுக்கு ஒரு சேஃப்டி எமர்ஜென்சி பார்க் பண்ணலாம். அடுத்தது ஏதாவது பிரேக் டவுன் இது பண்ண செய்யக்கூடியது இருக்குது. அடுத்த உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன் இந்த விழாவில் நிறைய.